தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்ம ரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். சுவாசம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். போகி அப்படின்னு சொன்னாலே புதியன புகுதல், பழையன கழிதல் அப்படின்ற அர்த்தம் உண்டு. மார்கழி மாதத்தின் கடைசி நாள் போகி பண்டிகையாக நாம் கொண்டாடுகிறோம். ஆண்டாள் முப்பது நாட்களும் விரதம் இருந்து முப்பது பாசுரங்களை பாடி திருமாலை அடைந்தார். அந்த அப்பொழுது எல்லா போகங்களையும் அனுபவித்ததால் போகி பண்டிகை என்று கொண்டாடுகிறோம். நிறைய சந்தோஷங்கள் இருக்க வேண்டும், நிறைய ஒரு ஆன்ம திருப்தி இருக்க வேண்டும், கோலாகலமாக இருக்க வேண்டும். இன்னொன்று வந்து மழைக்கு அதிபதியான இந்திரன், இந்திரனை வழிபடும் நாள். அப்ப இந்திரனுக்கு போகி என்ற ஒரு பெயர் உண்டு. இந்திரனை எல்லோரும் வழிபட்டார்கள். அந்த வழிபாட்டில் கிருஷ்ண பரமாத்மாவும் கலந்து கொண்டார். அப்பொழுது என்ன ஆச்சுன்னு சொன்னா, அவருக்கு இந்திரனுக்கு ஒரு கர்வம் ஏற்பட்டது. கர்வம் ஏற்பட்டதால் அது அந்த கர்வத்தை தெரிந்து கொண்டவுடன் என்ன கிருஷ்ண பரமாத்மா என்ன சொன்னார் அப்படின்னா, கோவர்த்தன மலையை வழிபடவும் அப்படின்னு சொன்னார். கோவர்த்தன மலையை வழிபடவும் அப்படின்னு சொன்ன உடனே இந்திரனுக்கு இந்த அகங்காரத்தால் கர்வத்தால் நிறைய வந்து மழையை அதிகமாக வரவழைத்தார். அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணார்னா, தன்னுடைய சுண்டு விரலால் கோவர்த்தன மலையை தூக்கி வைத்து அந்த மக்களை காப்பாற்றினார், அந்த மழையை நிறுத்தினார். அப்பொழுதுதான் அவருக்கு தெரிந்தது, இந்திரனுக்கு தெரிந்தது, ஓ இது கிருஷ்ண பரமாத்மா, இது கடவுள் என்று தெரிந்து பணிந்து அவருடைய அவரை தலைவணங்கி, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், என்னை வந்து மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன நாளை வந்து போகி திருநாள் அப்படின்றது கொண்டாடுகிறோம். எவ்வளவு நிறைய விஷயங்கள் இருக்கு பாருங்க இதுல. நம்மளாம் என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, போகின்னு சொன்னாலே வீட்டில் இருக்க பழைய பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து எரிக்கிறோம். எரிக்க வேண்டும். இன்னொன்று அந்த எரிப்பது அப்படின்றது என்ன எரிக்கணும்னா, ஒரு பசுமாட்டு சாணம், தேங்காய் நார், இதையெல்லாம் எரிக்கும் பொழுது அந்த மார்கழி மாத குளிரில் நிறைய பூச்சிகள் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து அதற்கு அதனால் நமக்கு வந்து நிறைய உபாதைகள் வரும். அதை அப்போ அந்த புகையை நம்ம வந்து நுகர்ந்தோமானால் நமக்கு நல்லது. இதுதான் அர்த்தம். ஆனால் நம்ம என்ன பண்றோம்னா, வீட்டில் இருக்க பிளாஸ்டிக் பொருட்கள், பழைய குப்பைகள், பழைய பாய்கள், தேவையில்லாத காகிதங்கள், இது எல்லாவற்றையும் போட்டு எரிக்கிறோம். இது தவறு. எரிக்க வேண்டியதுன்றது அது கிடையாது. இன்னொன்று, நம்ம சுற்றுப்புறத்தை மாசுபடுத்துகிறோம். இந்த திருநாள்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டா, நமக்கு எரிப்பது என்னன்னு கேட்டா, நம்மிடம் உள்ள தீய குணங்களை, தீய எண்ணங்களை, தீய நடவடிக்கைகளை, இது எல்லாவற்றையும் தான் நான் எரிக்க எரிக்க வேண்டும். நல்ல எண்ணங்கள், சைவமாக மாற வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் வேணும். சைவமாக மாற வேண்டும். இன்னொன்று வந்து நம்மளுடைய தேவையில்லாத கோபங்கள், அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து ஏற்றுக்கொள்ளாத மனப்பக்குவம், நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட ஒன்று இருக்கும். மற்றவர்களை ஒப்பிடுவது, மற்றவரை பார்த்து பொறாமைப்படுவது, எத்தனையோ குணங்கள் நமக்கு. நாம் தவறு செய்கிறோம் என்ற ஒரு புரிதல் இல்லாமல் தவறு செய்வோம். இது தவறு. இதுதான் புதியன புகுதல் அப்படின்னா, இருளை அகற்றி ஒளியை ஏற்றும் நாள்.
ஒளி எப்போ அப்போ வந்து என்னன்னா நமக்கு நிறைய நேரம் அந்த விடியற்காலையில் அந்த எரிப்பது என்பது ஒரு பழக்கத்தில் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாமல் நாம் வந்து உட்கார்ந்து தியானம் செய்தோமானால் அந்த கிருஷ்ண பரமாத்மாவுடன் நாம் தொடர்பு வைத்து தியானம் செய்யும் பொழுது நல்ல ஞானம் பெறும். அந்த திருநாள் ஒரு அற்புதமான ஒரு திருநாளாக இருக்கும். போகி பண்டிகை அன்று தியானத்தை நிறைய பேருக்கு சொல்லித் தருவோம், நிறைய இடங்களுக்கு போவோம், சந்தோஷமாக வாழ்வோம். பண்டிகைகள் எல்லாமே சந்தோஷத்திற்காக. சந்தோஷம் என்பது ஒரு வட்டத்தை போட்டுக்கொண்டு அதுதான் என்பது கிடையாது. சந்தோஷம் என்பது நம்மளுடைய மனதில் உள்ளது. அந்த மனதில் உள்ள சந்தோஷத்திற்கு அந்த தேவை என்ற போதும் என்ற மனப்பக்குவம், நிறைய நல்ல விஷயங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம், அந்த உணவு என்பது சேர்ந்து எல்லோரும் பகிர்ந்து உண்டு சந்தோஷமாக இந்த போகி பண்டிகையை கொண்டாடுவோம். மறுபடியும் அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். சுவாசம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.